ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு அருகே உள்ள பசும்பொன் கிராமத்தைச் சார்ந்த உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார் ஆகியோருக்கு கடந்த முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மகனாக பிறந்தவர்தான் முத்துராமலிங்க தேவர். வீரம், விவேகம், நேர்மை ஆகியவற்றுடன் வாழ்ந்த ஆதி முத்துராமலிங்க தேவரின் பெயரையே இவருக்கு வைக்க வேண்டும் என்று உறவினர்கள் விரும்பியதால் அந்த பெயரே இவருக்கு சூட்டப்பட்டிருக்கிறது. முத்துராமலிங்க தேவர் ஆறு மாத கைக்குழந்தையாக இருந்த பொழுதே அவரது தாயார் இந்திராணி இறந்து விடுகிறார். இதனால் உக்கிரபாண்டி தேவர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார். அந்த பெண்ணும் சிறிது காலத்தில் இறந்துவிட்டதால் மேலும் ஒரு பெண்ணை உக்கிரபாண்டி தேவர் மணமுடித்திருக்கிறார். இதனால் பாட்டி பார்வதி அம்மாள் அரவணைப்பில் பசும்பொன்னை அடுத்திருக்கும் கல்லுப்பட்டி என்கிற கிராமத்தில்தான் முத்துராமலிங்க தேவர் வளர்ந்து வந்திருக்கிறார். அப்பொழுதெல்லாம் கமுதியை சார்ந்த ஆயிஷா பேபி என்ற முஸ்லிம் பெண்ணிடம் முத்துராமலிங்க தேவர் பால் குடித்து வளர்ந்திருக்கிறார். இதனால் அந்த முஸ்லிம் பெண்ணை முத்துராமலிங்க தேவர் ஒரு பொழுதும் மறந்ததே இல்லை. முத்துராமலிங்க தேவர் தனது ஆறு வயதில் கல்வி வாழ்க்கையை தொடங்கினார். அந்த கால வழக்கத்தின்படி குருகுல வாழ்க்கையை கல்வியாக, அதாவது திண்ணை படிப்பு கற்றுக்கொள்வதற்காக தஞ்சாவூர் பகுதியைச் சார்ந்த ஆசிரியரிடம் அவர் சேருகிறார். இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கமுதியில் இருந்த அமெரிக்க மிஷன் ஆரம்ப பள்ளியில் சேர்ந்து முத்துராமலிங்க தேவர் கல்வி பயின்று வருகிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்தாம் வகுப்பை முடித்த முத்துராமலிங்க தேவர் மதுரையில் புகழ்பெற்று விளங்கும் ஐக்கிய கிறித்தவ பள்ளியில் உயர்நிலை கல்வியையும் பயில்கிறார். இந்த நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குடும்ப சொத்து வழக்கு தொடர்பாக பிரபல காங்கிரஸ் பிரமுகரும் முன்னணி வழக்கறிஞருமான சீனிவாசன் அவர்களை சந்திக்க முத்துராமலிங்க தேவர் சென்னைக்கு செல்கிறார். அப்பொழுது சென்னையில் நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்திற்கு முத்துராமலிங்க தேவரை அழைத்துச் சென்ற அந்த வக்கீல் சீனிவாசன் சிறப்பு பார்வையாளர்கள் பகுதியில் இவரை அமர வைத்ததால் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய உணர்ச்சி மிகு உரையை கேட்டு விடுதலை போராட்டத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள முத்துராமலிங்க தேவர் தீர்மானித்தார். அன்று முதல் விலை உயர்ந்த ஆடைகளை உடுத்துவதை நிறுத்தி கொண்ட முத்துராமலிங்க தேவர் தூய்மையான கதர் ஆடைகளை விரும்பி அணியத் தொடங்கி முழு காங்கிரஸ்காரராக தன்னை மாற்றிக்கொண்டார். வழக்கறிஞர் சீனிவாசன் இல்லத்தில் தங்கியிருந்த பொழுது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் தேசிய உணர்வைக் கண்டு மகிழ்ந்திருக்கிறார் நேதாஜி. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறுகளில் நடந்த தலைவர் தேர்தலில் பட்டாபி சீதாராம ஐயாவை நிறுத்தினார் காந்திஜி. அவரை எதிர்த்து நேதாஜி போட்டியிட்டார். இதனால் நேதாஜிக்கு ஆதரவாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் களத்தில் இறங்கியதால் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றார் நேதாஜி. காங்கிரசின் பல கொள்கைகளில் முரண் கொண்டிருந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்தபடியே அகில இந்திய ஃபார்வேர்ட் பிளாக் என்ற இயக்கத்தை தொடங்கினார். அகில இந்திய ஃபார்வேர்ட் பிளாக் கட்சியில் பணியாற்ற தொடங்கிய முத்துராமலிங்க தேவர் தொடர்ந்து மூன்று முறை மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். இந்திய அரசியலில் பெரிய கட்சிகளின் ஆதரவு எதுவுமே இல்லாமல் மூன்று முறை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு ஆகிய மூன்று முறை மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மொழிவாரி மாநில பிரிவினையை எதிர்த்து மக்கள் நடத்திய போராட்டத்தை ராஜாஜி அரசு பலவந்தமாக அடக்கியது. அப்பொழுது முத்துராமலிங்க தேவரை ஒரு வழக்கில் கைது செய்ய பிடிவாரண்டும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து தப்பிக்க தலைமறைவாக இருந்த பொழுது சிறு வயதில் பாலூட்டி வளர்த்த ஆயிஷா பேபி அவர்கள் காலமாகி விடுகிறார்கள். அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக முத்துராமலிங்க தேவர் எப்படியும் அங்கு வருவார் என்பதால் அவரை கைது செய்ய புலனாய்வு போலீசார் கமுதியை முற்றுகையிட்டு காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இஸ்லாமிய பெரியவர் போன்ற தோற்றத்தில் வந்த ஒருவர் ஆயிஷா பேபி உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அடுத்த கணமே காணாமல் போய்விட்டார். அந்த பெரியவர் முத்துராமலிங்க தேவர்தான் என்பது பிறகுதான் அனைவருக்குமே தெரிய வந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தலில் முத்துராமலிங்க தேவர் வெற்றி பெற்றும் உடல்நலக் குறைவு காரணமாக அவரால் நாடாளுமன்ற கூட்டத்தில் பங்கேற்க முடியாமல் போனது. எனவே மதுரை திருநகரில் தங்கி ஓய்வும் சிகிச்சையும் பெற்று வந்த முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மரணமடைந்தார். அவர் மரணத்திற்கு பிறகு தனது உடலை சொந்த ஊரான பசும்பொன்னில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கூறியிருந்ததால் முப்பதாம் தேதி பசும்பொன்னில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நினைவிடத்தில் ஒவ்வொரு ஆண்டும் முத்துராமலிங்க தேவர் பிறந்து மறைந்த அக்டோபர் முப்பதாம் தேதி அன்று ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜை விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தென் தமிழகத்தில் மட்டும் கொண்டாடப்பட்டு வந்த இந்த திருவிழாவானது தற்பொழுது நாளடைவில் தமிழக அரசியலை தாண்டி இந்திய அரசியலில் முக்கிய நிகழ்வாகவே மாறிப்போனது. இதற்கு பிள்ளையார் சுழி போட்டது கருணாநிதி. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வி வி கிரி வெற்றி பெற்று தேசிய அரசியலில் இந்திரா காந்தியின் கை ஓங்கிய பொழுது கோரிப்பாளையத்தில் அப்போதைய முதல்வர் மு கருணாநிதியின் ஒத்துழைப்புடன் தேவருக்கு பெரிய சிலை ஒன்றை மூக்கையா தேவர் அமைத்தார். இதையடுத்து வி வி கிரியை அழைத்து தனது முன்னிலையில் தேவர் சிலையை திறந்து வைத்து தேவர் ஜெயந்தி கலாச்சாரத்தை உருவாக்கி முக்குலத்தோர் வாக்குகளை தமக்கு சாதகமாக திருப்ப முயன்றார் கருணாநிதி. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு முக்குலத்தோர் மக்கள் மத்தியில் திமுகவுக்கு நல்ல ஆதரவு கிடைத்தது. எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேரவை தேர்தல் முதல் டெல்டா பகுதி முக்குலத்து மக்கள் திமுகவுக்கு ஆதரவாகவும் தென் மாவட்ட முக்குலத்து மக்கள் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் திரும்பினார்கள். இதே சூழல்தான் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா காலத்திலும் தொடர்ந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகு அதிமுகவில் ஜெயலலிதாவின் தோழி என்கிற அடிப்படையில் சசிகலாவின் கை ஓங்கி இருந்ததால் முக்குலத்து மக்கள் பெரும்பாலானோர் அதிமுகவுக்கு ஆதரவாகவே மாறினார்கள். இதற்கு நன்றி கடனாக ஜெயலலிதா முதல்வராக இருந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதிமூன்று கிலோ எடை உள்ள தங்க கவசத்தை பசும்பொன்னில் உள்ள தேவர் சிலைக்கு அர்ப்பணித்தார். இந்த சூழலில்தான் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பும் எடப்பாடி பழனிசாமி தரப்பும் பசும்பொன் மண்ணில் தங்களுடைய கெத்து என்ன என்பதை காட்டுவதற்கு போட்டி போட்டு வருகிறார்கள். இதன் மூலம் தென் தமிழகத்தில் உணர்வு பூர்வமாக நடத்தப்படும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்திக்கு பின்னால் அரசியல் பின்னி பிணைந்து கிடப்பதை நன்றாகவே அறிந்து கொள்ள முடியும் என்று கூறுகிறார்கள் அரசியல் நோக்கர்கள். மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.